அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வழமையாகவே எங்களுடைய வீடியோஸ்ல நிறையவே பயனுள்ள விஷயங்களை வந்து நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ரமலான் மாதத்துடைய கடைசி 10 இரவுகளின் மகிமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ ரமலான் மாதத்துடைய கடைசி 10 நாட்கள் அடைஞ்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாட்கள் வந்து எங்களுக்கு அதிகமான நன்மைகளையும் நற்கூலிகளையும் வந்து பெற்றுத்தரக்கூடிய நாட்களாக இருக்குது. ஒமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், அதாவது எந்த ஒரு நன்மையும் செய்வதற்கு வாய்ப்பை பெற முடியாது அல்லாஹ்வை கொண்டே தவிர அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையில 11வது அத்தியாயம் 88வது வசனத்துல வந்து குறிப்பிட்டு காட்டுறான். அதாவது அல்லாஹு தாலாவுடைய உதவியோ அருளோ இல்லாம எங்களால எந்த ஒரு நன்மையும் வந்து செஞ்சிட முடியாது. அதே மாதிரி தான் நாங்க சொர்க்கத்துக்கு போகணுமாக இருந்தாலும் அதுக்கும் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத் வந்து எங்களுக்கு மிக முக்கியமாக இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய தோழர்களுக்கு உபதேசம் செய்யற டைமுக்கு ஒரு டைம் சொல்றாங்க என்ன அப்படின்னு சொன்னால், உங்களில் யாரும் தங்களுடைய அமலால் சொர்க்கம் சென்று விட முடியாது அல்லாஹ் கருணை காட்டினாலே தவிர அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய சஹாபாக்களுக்கு வந்து சொல்றாங்க. இப்ப இந்த டைம் இதை கேட்டுட்டு சஹாபாக்கள் கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், சரி எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அமல்கள் வந்து ஒரு சாதாரணமான அமல்களா தான் இருக்கும், நீங்க வந்து நபி தானே, அப்போ உங்களுடைய நிலை என்ன அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது நானும் அப்படித்தான், நானும் சொர்க்கம் செல்ல முடியாது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் என்னை கட்டி அணைத்து கொண்டாலே தவிர, அல்லாஹ் அவனுடைய அருள்களை கொண்டு என்னை அரவணைத்துக் கொண்டாலே தவிர நானும் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ஹதீஸ் வந்து புகாரில 5673வது ஹதீஸாக வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஸோ ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த ரமலானுடைய மாதத்துல அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹுடைய மகஃபிரத்தையும் வந்து ஆதரவு வைத்தவர்களாக எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் வந்து நாங்க செய்யறோம். அதே மாதிரி இந்த ரமலானுடைய ஒவ்வொரு சுஜூதாக இருந்தாலும், ஒவ்வொரு ருக்குவாக இருந்தாலும், ஒவ்வொரு கியாமாக இருந்தாலும், இதுல நாங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியம், உதாரணமாக நாங்க ஏழைக்கு ஒரு ரூபாய் செலவழித்தால் கூட, யா அல்லாஹ் இதன் பொருட்டால் நீ என்னை மன்னித்து விடு, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை எனக்கு தந்து விடு, மறுமையுடைய துன்பங்கள்ல இருந்து நீ என்ன பாதுகாத்துக்கொள் அப்படின்னு சொல்லி ஆதரவு வைத்தவர்களாக இந்த மாதத்துல ஒவ்வொரு சிறிய பெரிய அமல்களையும் வந்து நாங்க செஞ்சு கொண்டே இருக்கணும். எந்த நேரத்துல எந்த அமலுக்காக வேண்டி எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, அதே மாதிரி பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள்ல நாங்க எப்ப பதிவு செய்யப்படுகிறோம், அதே மாதிரி நரக நெருப்புல இருந்து விடுதலை செய்யப்பட்டவர்கள்ல பதிவு செய்யப்படுகிறோமா அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியாது. என்ன ஸோ ஒவ்வொரு அமலையும் நாங்க செய்யற டைமுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய மகஃபிரத்தையும் வந்து நாங்க ஆதரவு வைத்தவர்களாக எங்களுடைய அமல்களை வந்து நாங்க அமைத்து கொள்ளணும். இந்த ரமலானுடைய ஒரு பெரும் பகுதி வந்து முடிஞ்ச தருவாயில இன்னொரு முக்கியமான பகுதியை தான் நாங்க அடைஞ்சிருக்கிறோம். அதுதான் ரமலான் மாதத்துடைய கடைசி 10 இரவுன்னு சொல்லி வர்ணிக்கப்படக்கூடிய மிக மிக சிறப்புக்குரிய இரவுகள். மொத்த ரமலான் மாதமும் அல்லாஹ்விடத்துல சிறப்புக்குரிய மாதம் அப்படின்றத வந்து நாங்க பல ஹதீஸ்கள்ல பார்த்திருக்கிறோம். அதுலயும் குறிப்பாக இந்த கடைசி 10 அப்படின்றது வந்து அமல்களுக்காகவே உள்ள 10 இரவுகள். இந்த கடைசி 10 இரவுகளும் வந்து அல்லாஹ்வை இபாதத் செய்யறதுக்காக வேண்டியும், அல்லாஹ்விடத்துல மன்றாடுறதுக்காக வேண்டியும், அழுகிறதுக்காக வேண்டி, தொழுகிறதுக்காக வேண்டி, ஓதுறதுக்காக வேண்டி, தர்மம் செய்யறதுக்காக வேண்டி, அல்லாஹுக்கு முன்னால சுஜூதுல நேரத்தை கழிக்கிறதுக்காக வேண்டியும் இருக்கக்கூடிய இரவுகள் தான் இந்த கடைசி 10 இரவுகளாக இருக்குது. ஆனா இன்றைய பெரும்பாலான முஸ்லிம்களின் நிலை எப்படி இருக்குது? சுபஹானல்லாஹ். இந்த கடைசி 10 நாட்கள்ல தான் மக்களுக்கு மிகவும் சோதனையான நாட்களாக மாற்றம் பெற்றிருக்குது. எனக்கு தேவையான துணிமணிகளை, என் குடும்பத்துக்கு தேவையான துணிமணிகளை வாங்குறதுக்கு நேரம் இல்லை, இதை விட்டா எனக்கு வேறு சந்தர்ப்பம் கிடைக்காது என்று இந்த புனிதமான நாட்களை எங்களுடைய முஸ்லிம்கள் கடை தெருவுகள்லையும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்காக வேண்டி கடை வீதிகள்ல கழிக்கிற இந்த விதத்தை பார்க்குற டைமுக்கு உண்மையிலே மனம் வந்து மிகவும் வேதனை அடையுது. ஏதோ இது ரமலானுடைய மாதம் இல்லை, வேற ஏதோ ஒரு மாதம் அப்படின்ற எண்ணக்கூடிய அளவுக்கு இந்த முஸ்லிம்கள் பலருடைய நிலைமை வந்து இன்னைக்கு மாறி இருக்கிறது எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலே வந்து இது ஒரு மிக கவலைக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. இந்த ரமலானுடைய இரவுகள் அப்படின்றது வந்து எங்களுக்கு தேவையானவற்றை வாங்குறதுக்காக வேண்டிய அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்ணியத்துக்குரிய சஹாபாக்கள், சிறப்புக்குரிய முன்னோர்கள் இப்படி அந்த இரவுகளை வந்து கழிச்சிருக்கிறாங்க? இல்ல, நிச்சயமாக இல்லவே இல்லை. இந்த கலாச்சாரம் எங்கிருந்து வந்துச்சு? யாரிடமிருந்து பெறப்பட்டுருச்சு? ரமலானுடைய கடைசி 10 வந்து விட்டால் துனியாவுள்ள எல்லா தேவைகளையும் முறித்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இபாதத்திற்காக வேண்டி ஒதுங்கி விடுவாங்க, மஸ்ஜிதுக்குள்ளேயே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறவுகள், மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தார்களை பார்ப்பதை கூட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி 10 இரவுகளை தவிர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எந்த உறவுகளை பேண்டுறதுக்கு அல்லாஹு தஆலா வலியுறுத்தி இருக்கிறானோ, எந்த குடும்ப உறவுகளுடைய ஹக்கை கொடுக்கறதுக்கு ரப்புல் ஆலமீன் கட்டாயமாக்கி இருக்கிறானோ, அந்த குடும்ப உறவுகளை கூட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த 10 நாட்களுக்காக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன? அல்லாஹுடைய இபாதத்துல தன்னை முழுமையாக ஒதுக்கி கொள்ள வேண்டும் என்றதுக்காக வேண்டி, ரப்பு என் நிலையை பார்த்து அவன் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இந்த அளவு முயற்சி எடுத்திருக்கிறாங்க, இந்த அளவு அமல்கள் வந்து செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்க வந்து இவ்வளவு செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். மறுமையுடைய வெற்றி தான் எனக்கு முக்கியம் அப்படின்றது அல்லாஹ்விடத்துல மன்றாடுறதுக்காக வேண்டி தன்னை முழுமையாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த கடைசி 10 இரவுகளையும் வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வரையறுத்து கொண்டு இருந்திருக்கிறாங்க.
எல்லா விஷயத்தையும் விட எனக்கு அல்லாஹு தாலாவுடைய திருப்பொருத்தமும் மறுமையுடைய வெற்றியும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க எங்களுக்கு அவங்களுடைய செயல்கள் மூலமாக எங்களுக்கு காட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு இபாதத்திற்கும் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளுக்கும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒழுக்கத்தையும் வரைமுறையையும் வந்து எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இந்த ரமலானுடைய கடைசி 10 அப்படின்றது வந்து அல்லாஹ்வை தொழுவதற்காக வேண்டியும், குர்ஆன் ஓதுறதுக்காக வேண்டியும், தனிமையில அல்லாஹ்வை திக்ர் செய்யறதுக்காக வேண்டியும், இதுகள்ல அதிகமான நேரங்களை கழிக்கிறதுக்காக வேண்டியும், துஆ செய்யறதுக்காக வேண்டியும், இஸ்திக்ஃபார் செய்யறதுக்காக வேண்டி விசேஷமாக கொடுக்கப்பட்ட நாட்கள் தான் இந்த 10 இரவுகளாக இருக்குது. மற்ற வணக்க வழிபாடுகள் வந்து முக்கியம்தான். ஆனா அதுக்குண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒதுக்கிய நேரங்கள் வந்து இருக்குது. இப்ப அதுக்காக வேண்டி எங்களுடைய மற்ற செயல்கள்ல வந்து நாங்க ஈடுபடக்கூடாதா? பெருநாளுக்குரிய ஆடைகள் நாங்க எடுக்கக்கூடாதா? அப்படி இல்லை உறவினர்களை வந்து நாங்க பார்க்க கூடாதா? மற்றது வந்து எங்களோட வீட்டிலேயே இருக்கக்கூடாதா? எங்களோட பிசினஸை பார்க்க கூடாதா? அப்படி நிறைய வந்து நாங்க கேட்கலாம். அப்படி எல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து நாங்க செய்யலாம். ஆனால் அதுக்குன்னு சொல்லி எங்களுக்கு நாங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வந்து ஒதுக்கி வச்சுக்கொள்ளணும். அதை தவிர்த்து ஏனைய நேரங்கள்ல இந்த 10 நாட்கள், இந்த 10 இரவுகள்ன்றது வந்து அடுத்த வருடம் எங்களுக்கு கிடைக்குமா? அப்படி கிடைத்தாலும் இதுல நாங்க அமல் செய்யறதுக்கு இயலுமானவர்களாக இருப்போமா அப்படின்றது வந்து நிச்சயமாக எங்களுக்கு தெரியாது. நேற்றைய நோன்புல இருந்தவங்க இன்றைய நோன்புல இல்ல. நேற்றைய நாள் நோன்பு பிடிச்சிருப்பாங்க, இன்றைக்கு சஹருக்கு நோன்பு பிடிக்கிறதுக்கு சஹர் செய்யறதுக்கு அவங்க இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரவுடைய இபாதத்துகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இரவுடைய முற்பகுதியில தூங்குவாங்க, இரவுடைய நடுப்பகுதியில வந்து அவங்க எழும்பிடுவாங்க. அப்படி எழும்பினா பிறகு சுபகுக்காக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அதான் சொல்லிட்டு அறிவிப்பு செய்யறதுக்காக வேண்டி வருவாங்க. அந்த நேரத்துல சுன்னத்தை தொழுது முடிச்சிட்டு தன்னுடைய விழாவில் சாய்ந்து கொண்டு சிறிது ஓய்வெடுப்பார்கள். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஓய்வாக இருந்தது. மற்ற நாட்கள்ல நபியுடைய சிரமத்துல ஒரு பகுதியை கூட நாங்க செய்யல. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நம்முடைய பாசத்திற்குரிய நேசத்திற்குரிய தாய் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் அந்த கடைசி 10 இரவுகள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்துக்கொண்ட அந்த சிரமத்தையும் முயற்சியையும் வேற எந்த நாட்கள்லையும் எடுத்ததாக நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு நாங்க இபாதத் செய்யறோம், எங்களை வருத்தி கொள்றோமா, சிரமப்படுத்தி கொள்றோமா? இல்லவே இல்ல. ரமலானுடைய கடைசி 10 நாட்களை தான் நாங்க இப்ப வந்து அடைஞ்சிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அமலை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்ற ஹதீஸை வந்து கவனிச்சு பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு நன்றாகவே விளங்கும். இந்த ரமலானுடைய கடைசி 10ல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமல்கள் அதிகம் செய்யறதுக்காக வேண்டி சிரமம் எடுத்துக் கொள்வார்கள், கடுமையான முயற்சி செய்வார்கள். அது போன்று வேறு எந்த நாட்களிலும் அவர்கள் முயற்சி செய்ததில்லை அப்படின்னு சொல்லி முஸ்லீம்ல 1175வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப இந்த ஹதீஸ் மூலமாக நாங்க எப்படி விளங்கிக் கொள்ளலாம் பாருங்க. இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த 10 இரவுகளையும் அமல் செய்யறதுக்காக வேண்டி இபாதத்துகளோடையும் கழிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மிச்சமே ஒரு முக்கியத்துவத்தோட இந்த கடைசி 10ல கவனத்தோட நாங்க அமல்கள் செய்யறதுக்காக இன்னொரு மிக முக்கியமான ஒரு காரணம் ஒன்று இருக்குது.
அதுதான் இந்த கடைசி 10ல அல்லாஹு தாலா எங்களுக்கு விசேஷமாக எங்கள் மீது அருளையும் நன்மைகளையும் கொட்ட வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி அவன் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த லைலத்துல் கத்ர் அப்படின்ற இரவு. இந்த ஒரு இரவை வந்து நாங்கள் அடைஞ்சு கொள்றதுக்காக வேண்டி இந்த 10 நாட்களும் ஒரு நிமிடம் கூட தூங்காமல் இருந்தாலும் கூட அது வந்து மிகையாகாது. அதே மாதிரி இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை வந்து நாங்கள் நல்ல முறையில் அடைந்து கொண்டோ அதுல அல்லாஹு தாலாவோட பொருத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு தரக்கூடிய கூலி சுபஹானல்லாஹ். அப்படியான ஒரு இரவு தான் இந்த ரமலானுடைய கடைசி 10ல் இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்குது. அல்லாஹு தாலா இதை பத்தி எப்படியெல்லாம் சொல்றான் அப்படின்றத வந்து நாங்க பார்க்கலாம். தெளிவான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக இதை மிக்க பாக்கியம் உள்ள லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவில் முதல் முறையாக இறக்கி வைத்தோம். நிச்சயமாக நாம் இதன் மூலம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறோம். உறுதியான எல்லா காரியங்களும் அதில் தான் நாம் கட்டளையிட்டபடி தீர்மானிக்கப்பட்டு பிரித்து கொடுக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டக்கூடியவனாக இருக்கிறான். சோ தாபியின்கள் அதே மாதிரி சஹாபாக்கள்ல நிறைய பேர் வந்து இந்த பரக்கத்தான இரவு அப்படின்றது வந்து ரமலானுடைய லைலத்துல் கத்ருடைய இரவு தான் என்று மிக அழுத்தமாக வரையறுத்து நிறைய இடங்கள்ல வந்து சொல்லி காட்டியிருக்கிறாங்க. இந்த லைலத்துல் கத்ரை பற்றி அல்லாஹு தாலா தனி ஒரு சூறாவையே இறக்கி வச்சிருக்கிறான். இந்த லைலத்துல் கத்ருடைய முக்கியமான சிறப்புகள் ஒன்று தான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல அல்லாஹு தாலா புனித குர்ஆனை வந்து இறக்கி அருளி இருக்கிறான். அது மட்டும் இல்லாம இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். இந்த ஒட்டு மொத்த இரவையும் பரக்கத்துடைய இரவு அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். மேலும் அதே மாதிரி அல்லாஹு தாலா இன்னும் எங்களுக்கு சொல்லி காட்டுறான் அப்படின்னு சொன்னால் அதில் மலக்குகளும் ஜிப்ரீலும் தங்கள் இறைவனின் கட்டளையின் பேரில் நடைபெற வேண்டிய எல்லா காரியங்களுடனும் இறங்குகின்றனர் அப்படின்னு 97வது அத்தியாயம் 4வது வசனத்துல வந்து குறிப்பிடுறான். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு சிறப்பை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், யார் ரமலானுடைய மாதத்தில் ஈமானோடு நன்மையை ஆதரவு வைத்தவராக நோன்பு வைத்தார்களோ அவர்களுடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும். அதே போன்று லைலத்துல் கத்ருடைய இரவில் யார் ஈமானோடு நன்மையை ஆதரவு வைத்தவராக நின்று வணங்குகிறாரோ அவருக்கும் முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன அப்படின்னு சொல்லி புகாரில 2014வது ஹதீஸாக வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை தேடித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய எல்லா உறவுகளையும் ஒதுக்கி கொண்டு இந்த கடைசி 10ல இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடையிறதுக்காக வேண்டி தன் மஸ்ஜிதில தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தாங்க. அடுத்ததாக இந்த ரமலானுடைய கடைசி 10 நாட்கள்ல இஅ்திகாஃப் இருக்கிற அவசியத்தை பத்தி நாங்க பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரமலானுடைய முதல் 10லையும் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. பிறகு ரமலானுடைய நடுப்பத்திலையும் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய கூடாரத்துல இஅ்திகாஃப் இருந்த டைமுக்கு அவங்களுடைய தலையை வெளியே நீட்டி மக்களை வந்து அழைக்கிறாங்க. அழைத்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மக்களே அருகில் வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த இரவு, அதாவது லைலத்துல் கத்ருடைய இரவை தேடி முதல் 10இல் நான் இஅ்திகாஃப் இருந்தேன், இரண்டாவது 10இலும் நான் இஅ்திகாஃப் இருந்தேன். பிறகு இந்த கடைசி 10இல் தான் லைலத்துல் கத்ர் இருப்பதாக அறிவிப்பு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆகவே இந்த கடைசி 10ல லைலத்துல் கத்ர் இருக்கின்ற காரணத்தால் அதை அடைவதற்காக இஅ்திகாஃப் இருக்க விரும்பக்கூடியவர்கள் இந்த கடைசி 10ல இஅ்திகாஃப் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதோட மக்கள் எல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இஅ்திகாஃப் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி புகாரில 813வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி ரமலானுடைய கடைசி 10 இரவுகள்ல லைலத்துல் கத்ரை தேடுங்க அப்படின்னு சொல்லி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எங்களுக்கு கட்டளையும் இட்டிருக்கிறாங்க. ரமலானுடைய கடைசி 10இல் இந்த லைலத்துல் கத்ரை தேடுங்கள், அதிலும் குறிப்பிட்டு ஒற்றைப்படையான இரவுகளில் தேடுங்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து புகாரில 2017வது ஹதீஸாக வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஸோ ரமலானுடைய எல்லா காலங்களையும் எல்லா நேரங்களையும் வணக்க வழிபாட்டிலையும் எங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுறதுலையும் ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் இந்த ரமலானுடைய கடைசி 10 நாங்கள் வீணடிச்சு விடாம, யா அல்லாஹ், எஞ்சி இருக்கக்கூடிய அந்த கடைசி 10இல் எங்களுக்கு தௌஃபீக்கை தந்தருள்வாயாக, எங்களை நன்மைகளின் பக்கம் நெருக்கமாக்கி வைப்பாயாக, பாவங்களிலிருந்து தூரமாக்கி வைப்பாயாக என்று துஆ செய்பவர்களாக இந்த லைலத்துல் கத்ரை வந்து நாங்கள் தேட வேணும். மேலும் ரமலானுடைய கடைசி 10ல மகஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் தேடக்கூடியவர்களாக இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்ய வேணும். குறிப்பாக இஅ்திகாஃப் இருக்க முடியல அப்படின்னு சொன்னாலும் கூட மற்ற நேரங்கள்ல எல்லாம் முடிந்த அளவுக்கு மஸ்ஜித்களில் எங்களுடைய நேரங்களை அதிகமாக செலவழித்து அல்லாஹுடைய வணக்க வழிபாட்டில் எங்களுடைய கவனங்களை நாங்கள் செலுத்தி கொள்ள வேணும். வீணான காரியங்களை, வீணான ஒவ்வொரு செயல்களை விட்டும் நாங்கள் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் பாதுகாத்து அவர்களையும் வணக்க வழிபாட்டின் பக்கம் அவர்களது கவனத்தையும் திருப்ப வேணும். ஸோ அதே மாதிரி நானும் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் என்னுடைய குடும்பத்தார்களும் கட்டாயம் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை வந்து அடைந்து அல்லாஹு தாலாவுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்காகவும் எனக்காகவும் வந்து துவா செஞ்சு கொள்கிறேன். அதே மாதிரி நீங்களும் கட்டாயம் உங்களுடைய துவாக்கள்ல என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி நீங்கள் இப்போ வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய யூடியூப் சேனலான RA institute of Quran லேர்னிங்குடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இஸ்லாம் தொடர்பான தெளிவுகளை வந்து நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு தர்றதுக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்றைய வீடியோ வந்து இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரைக்கும் அன்டில் then stay tune. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.